நம் வீடுகளில் ஒரு சில பொருட்கள் அடிக்கடி கீழே விழும். அந்த மாதிரி ஒரு சில பொருட்கள் கீழே விழுவதனால் நமக்கு என்னென்ன பலன் அப்படின்றத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்முடைய வீட்டில் சில நேரங்களில் நம்ம யூஸ் பண்ணுற தானியங்கள், உப்பு இதெல்லாம் நம்ம கை தவறி கீழே விழுந்துடும். இது இயற்கை தான். ஆனால் அடிக்கடி இந்த மாதிரி பொருட்களை கீழே போடக்கூடாது அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்கள் சொல்வார்கள். வாஸ்து தோஷம் இருக்கும் வீடுகளில்தான் பொருட்கள் அடிக்கடி கை தவறி கீழே விழும் அப்படின்றதும் ஒரு குறிப்பு. இப்போ உப்பு அடிக்கடி நம்ம உப்பு, கல் உப்பு இல்லைன்னா சால்ட் எதுவாக இருந்தாலும் சரி கீழே சிந்தக்கூடாது. நம்ம எடுக்கும் பொழுது கவனமாக கையாள வேண்டும். அப்படி உப்பு கீழே வீட்டில் கொட்டுவதால் நம்ம வீட்டில் நிறைய சிக்கல் ஏற்படும். அதுவும் பணப்பிரச்சனை, பணம் தொடர்பான சிக்கல்கள் ஏற்படக்கூடும். உப்பு என்பது மகாலட்சுமியுடைய அம்சம். அதனால் வீட்டில் உப்பை எப்போவுமே எடுக்கும்போது பார்த்து கையாளுங்க, கீழே சிதறாமல் பார்த்துக்கோங்க. உப்பினை யாருக்கும் கடன் கொடுக்கக்கூடாது. அடுத்து சமையல் அறையில் அரிசி, பருப்பு, எண்ணெய் இதெல்லாமே நம்ம யூஸ் பண்ணும்போது தவற விடுவோம். இந்த மாதிரி பண்ணாலும் மகாலட்சுமி தாயார் வருத்தப்படுவாங்க. ஏன்னா செல்வத்தின் கடவுளான மகாலட்சுமி அம்சம்தான் இதெல்லாம். அதனால் தானியங்கள் கீழே கொட்டக்கூடாது. அப்படி தானியங்கள் கீழே விழுந்தாலும் அதை எடுத்து சுத்தம் செய்து மீண்டும் பயன்படுத்தி கொள்ளலாம். அப்பொழுதுதான் மகாலட்சுமியோட தாயார் அருள் நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி நல்லெண்ணெய், எள், கடுகு, மிளகு இதையும் நாம் சிந்தக்கூடாது. சனி பகவானுடைய கோபத்திற்கு ஆளாக நேரிடும். அதனால் அஞ்சரைப்பட்டியிலிருந்து இதெல்லாம் நம்ம எடுக்கும் பொழுது பார்த்து பத்திரமா கவனமாக கையாண்டால் நமக்கு நல்லது. அப்புறம் சமையல் பாத்திரங்கள், கரண்டி, கிண்ணம், டம்ளர் போன்றவைகளையும் நாம் தவறி கீழே விடுவோம். சிலர் வேணும்னுக்கே கூட வேண்டுமென்றே தூக்கி வீசி எறிவார்கள். இந்த மாதிரிலாம் வீட்டில் ஒரு பொழுதும் நாம் பண்ணக்கூடாது. வீட்டு சமையலறையில் உள்ள பொருட்களை தூக்கி வீசி எறியக்கூடாது. இது என்ன அப்படின்னா மகாலட்சுமியின் கோபத்திற்கு நாம் ஆளாக நேரிடும்.